மரங்கள் அடர்ந்த ஓர் அழகான பெருங்காடு. அந்த காட்டிற்கே அரசன் ஓர் ஆண் சிங்கம். அந்த ஆண் சிங்கம் மிகவும் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தது. அப்போது அவ்வழியாக வந்த சுண்டெலி ஒன்று அதன் மீது ஏறி குதித்து அங்கும் இங்கும் ஓடியாடி விளையாடிக் கொண்டிருந்தது. சுண்டெலியின் இந்த செய்கையினால் சிங்கம் கண் விழித்தது. தூக்கத்தை கெடுத்த சுண்டெலியை கண்டதும் கோபம் மிகுந்தது. சுண்டெலியோ பயந்து நடுங்கியது. பேரரசே, தெரியாமல் பிழை செய்து விட்டேன், என்னை மன்னித்தருள்க. செய் நன்றி மறவேன், தக்க சமயத்தில் வந்து உதவுவேன் என்று கூறியது. உடனே சிங்கம், சுண்டெலியா நம்மை காப்பாற்றப் போகிறது என்ற ஆணவத்தில் சிரித்தது. ஆயினும் அதன் மேல் ஒரு பரிவு தோன்றியது. ஹம், பிழைத்து போ என்று கூறியது. இப்படியே நாட்கள் உருண்டோடின. ஒரு நாள் அந்த சிங்கமானது ஒரு வேடனின் வலையில் மாட்டிக்கொண்டது. தன் முழு முயற்சியையும் பலத்தையும் செலுத்தியும் அவ்வலையிலிருந்து அதனால் வெளிவர முடியவில்லை. இதனால் பெருந்துயருற்ற அந்த சிங்கமானது அந்த காடே அதிரும்படி முழங்கியது. அந்த சிங்கத்தின் குரலை கேட்ட சுண்டெலியானது அதனை காண ஓடோடி வந்தது. அதனை கண்டதும் மிகவும் மன வருந்தியது. உடனே அதற்கு ஓர் எண்ணம் தோன்றியது. சிங்கத்தின் அருகில் சென்று அந்த வலையை கடிக்கத் தொடங்கியது. சிறிது நேரத்தில் சிங்கமும் அந்த வலையை விட்டு வெளியே வந்தது. அப்பொழுது அது சுண்டெலியிடம் என்ன கூறியதென்றால், சுண்டெலி நண்பா, அன்று உன்னை நான் எள்ளி நகைத்தேன். ஆனால் நீயோ இன்று என் உயிரையே காப்பாற்றியுள்ளாய். மிக்க நன்றி என்று கூறியது. பிறகு அந்த சிங்கம் அன்று தான் செய்த தவறை எண்ணி மிகவும் வருந்தியது. ஆகவே இக்கதையில் நாம் தெரிந்து கொள்ளும் கருத்து என்னவென்றால், எந்த ஒரு உயிரையும் நாம் துச்சமாக எண்ணக்கூடாது. சிறிய உயிரினமாய் இருந்தால் கூட என்றாவது ஒரு நாள் அதன் உதவி நமக்கு தேவைப்படும். இக்கதையில் வரும் நன்றி மறவாமை மற்றும் தக்க தருணத்தில் உதவுதல் போன்ற கருத்துக்களை நாம் திருக்குறளின் இரு குறள்கள் மூலம் அறியலாம். ennandri கொன்றார்க்கும் ஓய்வுண்டாம் ஓய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. இதன் பொருள், எந்த ஒரு குற்றச்செயலை செய்தவனாக இருந்தாலும் அவன் அதிலிருந்து தப்பிக்க ஏதேனும் ஒரு வழி இருக்கும். ஆனால் எவன் ஒருவன் பிறர் செய்த நன்றியை மறக்கின்றானோ அவனுக்கு அந்த பாவத்திலிருந்து தப்பிக்க வழி இல்லை என்பதுதான் இதன் பொருள்.
அடுத்த குறளானது, kalathinal செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப் பெரிது. அதாவது தக்க தருணத்தில் செய்த உதவியானது இந்த உலகை விட மிகவும் பெரியதாகும். நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க.